இதுக்கு முன்னாடி இவங்க வேலை செஞ்ச இடத்துல யார்கிட்டயாவது வந்து சில சில பேச்சுவார்த்தைகள் இல்லை இவங்க மேல யாராவது வந்து லவ் பண்ணியிருக்கலாம், இவங்களை வந்து விரும்பி இருக்கலாம். அந்த ஒரு விஷயம் வந்து மேரேஜ்க்கு அப்புறம் எதிர்பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதாவது அவங்களுடைய ஹஸ்பண்ட் கிட்டயோ இல்லை ஒய்ஃப் கிட்டயோ வந்து இவங்களும் நம்ம கிட்ட நல்லா பேசுறாங்களா, இல்ல ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது அவங்க நம்ம கிட்ட அவ்வளோ லவ் கொட்டினாலே, இல்ல அவன் வந்து அவ்வளோ லவ்வா இருந்தானே, நம்ம தான் வந்து அவங்கள வேணான்னு சொல்லிட்டோமே, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ்க்கு அப்புறம் இவங்களுக்கு மனசுக்குள்ள கண்டிப்பா வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால வந்து மேரேஜ்க்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரும்போதும் சரி, இல்லை இவங்களுடைய அஞ்சாம் வீட்டு அதிபதி தசா புத்தி நடக்கும் போதும் சரி, கம்பல்சரி வந்து ஒரு ஆப்போசிட் பீப்புள் மீது ஒரு அட்ராக்ஷன்றது வந்து இவங்களுக்கு வரும். ஆணா இருந்தா பெண்ணிடமோ, பெண்ணா இருந்தா ஆணிடமோ வரும்னு சொல்லலாம். இல்ல வந்து இந்த ஓரின சேர்க்கைன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இப்போ எப்ப பாத் இப்ப பாத்தீங்கன்னா நிறைய இதுதான் நடந்துட்டு இருக்கு. இது மூலயமா நிறைய விஷயங்கள் தப்பான ஒரு விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. அதாவது பெண்ணும் வந்து பெண்ணிடம் போறது, ஆண் ஆண்களிடம் போறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இப்ப நடந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் நடக்கும்போது